உடம்பு மட்டும் போதும்.
ஆமா, எங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. எங்க ரெடி ஆகி கிளம்பியிருக்கேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து அமாவாசை இல்லைங்களா, அதனால நம்ம குலதெய்வத்தை போய் முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால என்னோட குலதெய்வத்தை போய் இன்னைக்கு போய் கும்பிட போறேன். வாங்க முதல்ல போய் கும்பிட்டு வந்துடலாம்.
கோவிலில் போய் சாமி கும்பிட்டு இருக்கும் போதேங்க ஒரு அம்மாவுக்கு திடீர்னு சாமி வந்துருச்சு. அந்த மணியோடைய ஓசை கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு சாமி வந்துருச்சு. நானுமே வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் இந்த மாதிரி சாமி ஆடுறத. இந்த மாதிரி பொம்மை சத்தம், உரும்பி மேளம், இந்த மாதிரி சத்தம்லாம் கேட்டால் உடனே அவங்கள அறியாமல் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து எப்படி அவங்க ஆடுறாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியறதில்ல. ஆடி முடிச்சதுக்கப்புறம் என்ன என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு தான் கேட்பாங்க. அது இல்லாமல் ஆடி முடிக்கும் போது எலுமிச்சை பழத்தை கொடுப்பாங்க. அதை அப்படியே வாங்கி வாயில் வச்சு கடிப்பாங்க. அது நமக்கு உடம்பு அப்படியே சிலிர்க்கும். ஆனால் அதெல்லாம் எப்படி குடிக்க கடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த க அயலி படத்தில் வர மாதிரியே எங்கள் ஊர்லேயுமே வந்து சாமி கோயிலுக்குள்ளார லேடிஸ்லாம் உள்ளே போகக்கூடாது, ஜென்ஸ் மட்டும்தான் உள்ளே போய் சாமி கும்பிடுவாங்க குலதெய்வம் கோயிலில். நாங்கள் எல்லாருமே வந்து வெளியில் வாசலில் நின்று தாங்க கும்பிடுவோம். எனக்கு இது பார்த்தோன்னே எனக்கு அயலி படத்தோடைய ஞாபகம் தான் வந்துச்சு. நாங்கள் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அந்த அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். ரொம்ப வாக்கியமாக அந்த அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க, கண்டினியூவாக ஒரு மாதிரி. அதெல்லாம் வந்து நம்மளால் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது, நீங்களே கேட்டு பாருங்களேன்.
மாறாது ஒரு வேலையோ ஓடி வந்து ஓடி வந்து என்னோட வேலையோ.
எல்லாம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு எல்லாருமே முன்னாடியே வாசலில் உட்காந்துக்கிட்டோம். இலை போட்டு சாதம் போட்டாங்க, அங்கேயே சாப்பிட்டுட்டோம் எல்லாருமே. ஆனால் இது வந்து மாதத்தில் ஒரு நாள் இப்படி பங்காளிங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிட்டு போகிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எங்கேங்க எல்லா பங்காளிங்களுமே வர்றதில்ல, ஏதோ கொஞ்சம் பேர் தான் வராங்க. வரவங்க மட்டும் நாங்கள் பேசிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறது. அன்னைக்கு சாயந்தரமே பயங்கரமான மழைங்க. பயங்கர மழைனா மழை, அப்படி ஒரு மழை எங்கள் ஊரில். பாருங்கள், காற்று புயல் காற்று மாதிரி அடிச்சிச்சு. ரொம்ப இடி மின்னலோட மழை பெஞ்சிச்சு. உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாவது மழை கிழ வந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள்.
பேஞ்ச மழைக்கும் காற்றுக்கும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரமெல்லாம் அப்படியே நடுத்தண்டு ம கிளையே வந்து உடஞ்சிருச்சுங்க. அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அது அப்படியே க கரண்ட் கம்பத்தோடைய அந்த ஒயரில் பட்டதுனால டோட்டலாக எல்லா இடத்துலையுமே கரண்ட் போயிருச்சு. இது வர நெருப்பு வர பிடிச்சிட்டு வர எரிஞ்சிச்சு. எல்லாரும் பயந்து போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமேட்டு மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் எல்லாம் வந்து அந்த மரத்தை வெட்டி அதுக்கப்புறம் கீழே சாய்ச்சி விட்டாங்க. உண்மையாலுமே மழை வந்துட்டாலே எலக்ட்ரிஷியனுங்களுக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமான வேலை தாங்க. நிற்காம வந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க அவங்க.
இன்றைக்கி நம்ம விகாஸ் தம்பிக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து உருளைக்கிழங்கு போண்டா தாங்க செய்ய போகிறேன். நல்லா உருளைக்கிழங்கை வேக வச்சு அதில் வந்து கேரட்டு, அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பஜ்ஜி மாவும் நல்லா கலக்கி ரெடியாக வச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதுதான். இங்கே தான் நல்லா மழை பெஞ்சிச்சு இல்லைங்களா, அதில் கரண்ட் போனதுனால எதுவும் இப்போ செய்யறதுக்கு இல்லை. அதனால் சரி டக்குன்னு இதை மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. இன்னும் எண்ணெய் காயில. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் கரண்ட் இல்லாதனால இன்னும் செய்யாமல் வச்சுருக்கேன். போண்டாவை சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். சூப்பராக போண்டா ரெடி, போண்டா ரெடி. விகாஸ் தம்பி ரெடியா?
ஏற்கனவே ரெடியாக தான் இருக்கேன்.
எதுக்கு ரெடியாக இருக்கிற?
புருஷனுக்கு
டூஸ் இருக்கா? ஏ சாஸ்க்கு இது வேணுமாடா?
மசால் போண்டாக்கு சாஸ் எதுக்கு? அப்படியே சாப்பிடலாம்.
ஆமாம், அப்படியே சாப்பிடலாம். சட்னி இருந்தால் அழகாக நல்லா இருக்கும்ல.
ஆ, தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கரண்ட் இல்லை, ஒன்றும் பண்ண பண்ண முடியாது.
சுடுது, ஃபேனை போடுங்க.
சுடுது. ஃபேனை போட்டுமா? ஓகே.
வந்து ஆஃப் பண்ணுறீங்க.
இன்னைக்கு நல்லா பயங்கரமான லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை, தம்பி தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு போகிறதுக்கு ஃபுல்லாக லேட் ஆயிடுச்சு. டேய் ஏழு மணி பாட்டு பாடிருச்சுடா.
பார்த்துக்கலாம். அண்ணன் தானே, ரெண்டு நிமிஷம் அந்த சொல்ல மாட்டாரு.
எங்கடா நம்ம பூனாச்சி காணோம்? அத்தானை பார்த்தேன், எங்கடா காணோம்னு நினைச்சா தா இங்கே படுத்துட்டு இருக்கிறாரு.
இது நேத்து படுத்து இப்படி படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு.
உன்னை பார்த்து ஓடுதுடா.
ஏய்,
டேய் பேசாம போ, அது பாட்டுக்கு கம்முன்னு தானே இருக்குது. ஆசாசியாக வளர்த்தி எல்லா மரமும் ஒரே நல்லா காற்று அடிச்சு தள்ளிட்டு போயிருச்சு. எல்லா மரத்தையும் வெட்டி ஓரம் கட்டிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து விகாஸ் தம்பிக்கு என்ன டிஃபன் கொடுக்க போகிறேன்னா, இது வந்து அவளுங்க. அவள் நல்லா ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அது நல்லா மசிக்கிற மாதிரி பண்ணியாச்சு. அதில் வந்து அவலில் வந்து வெங்காயம், க கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறம் கேரட்டு, அது கூட வந்து நம்ம இது போட்டுக்கணும், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாம் போட்டு அது கூடயே ஒரு ஆஃப் கப்பு, ஒரு கப்பு அவல் போட்டிங்கன்னா ஒரு அரை கப்பு அரிசி மாவு போட்டுக்குங்க. போட்டு நல்லா சப்பாத்தி மாவாட்டம் பிணைஞ்சி அதை ரொட்டியாட்டம் சுட்டு தர போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி. இதுதான் இன்னைக்கு காலையில் டிஃபன். அவனுக்கு மாவாக பிணைஞ்சிட்டு காட்டுறேன். ஏன்னா இது வந்து இன்ஸ்டா பேஜுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொன்றும் போடுறதை காட்ட முடியலை. நான் மாவாக பிணைஞ்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒன்றுமே இல்லை, இது எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு உப்பு, பெருங்காயத்தூள், அரிசி மாவு இது மட்டும் சே சேர்த்தி நான் வந்து மாவாக பிணைய போகிறேன். சரிங்களா? அடுத்தது லஞ்சுக்கு வந்து எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். வெங்காயம், இப்போ தக்காளி கொஞ்சம் கட் பண்ணணும். எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சாச்சு. இந்த கொண்டக்கடலையும் பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் சோயா சங்க்ஸு இதை இதுங்கெல்லாம் போட்டு ஒரு சாதமாக செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து பேபிகார்ன் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்க போகிறேன். நல்லா த பெரட்டி விட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுக்க போகிறேன். இதுதான் இவனுக்கு வந்து லஞ்சுக்கு இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு நான் ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு. அவ்வளோதாங்க, விகாஸுக்கு லஞ்சு டிஃபனு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எட்டு பத்து ஆக போகுது இப்போ. இன்றைக்கி வந்து நான் சொன்னேன் இல்லைங்களே, சுண்டல், பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு சாதமாக ரெடி பண்ணிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேபிகார்னை வச்சு ஒரு ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து அவனுக்கு நான் இந்த அவல் தோசை சுட்டிருக்கிறேன். சூப்பராக இருக்குதுங்க, டேஸ்ட்டுமே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது அவல் நான் சுட்டது நல்லா இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து கைமா இட்லி, தக்காளிலாம் நல்லா அரைச்சி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டு கைமா இட்லி மாதிரி செஞ்சிட்டேன். கூட வந்து கார்லிக் ப்ரெட்டு செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ப்ரெட்டு மட்டும் கார்லிக் ப்ரெட்டு காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பசங்கள்லாம் சேர்ந்து சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதுக்காக தான் சட்னி இப்போ கொஞ்சம் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு வந்திருக்காரு. ஏன்னா இத்தனை நாள் ஹெல்ப்புக்கே வரல, இன்றைக்கி என்னமோ வந்து அதிசயமாக வந்திருக்காரு. அதனால தான் என்னமோ இன்றைக்கி மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். உடனே சொல்லுவார், ஆ வந்தாலும் திட்டுற, வள்ளினாலும் திட்டுற, என்னதான் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. ஆ ஓகே, இருங்க லஞ்ச் பேக் எடுத்துடுறேன்.
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், பாய்.
போகிற காலத்தில் ஒழுங்காக போயிருந்தீங்கன்னா ஏன் அப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க?
அப்படிலாம் சொல்லாத, நல்லா படித்தேன்.
ஆ நல்லா படிச்சீங்களா?
ஆ
உங்களை போகாத போகாதன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களா?
கண்டிப்பா, சத்தியமாக அதுதான் உண்மை.
அதான் உண்மையாக உங்கள் அம்மா கேட்டால் தான் தெரியும்.
ம் கேளு கேளு. என் பையன் பெரிய போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னா கெடுத்துட்டாங்க என் வீட்டுக்காரன்னு சொல்லும்.
ஆ சாப்பாடு கொடுத்துட்டு வர வரைக்கும் பாவம் பூனாச்சி வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. இதுக்கு மேலே போய் சாப்பாடு போட்டுருணும் பூனாச்சிக்கு, இல்லாட்டினா அவ்வளோதான் வந்து கோவத்தில் நான் கடிச்சு வச்சிருவா. ஏ பூனாச்சி, ஏய் இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணியாடா? என்ன பூனாச்சி? ஆ இப்படியே சோபாலியே படுத்துட்டு இருக்குது பாவமா. சரி இரு, நான் சாதம் கொண்டு வரேன்.
இன்னைக்கு வந்து கொஞ்சமாக மருதாணி பறிச்சுட்டு போய் கொஞ்சம் மருதாணி வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் சின்ன பொண்ணு வந்திருக்கிறா, அவள் வந்து மருதாணி வைக்கலாமா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா, அதனால தான் இப்போ மருதாணி பறிச்சுட்டு இருக்கிறோம். அது என்னடானா ஏகப்பட்ட கொசு போங்க. டேய் இந்த குப்பை இங்கே இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, இந்த அடப்பாச்சாரம் பயங்கரமாக கொசு கடிச்சு வச்சிருக்குது அப்படியே. போதும் திலகா, இங்கே காட்டு. ஆ போதும், இதே மிச்சம். அதனால் இன்னைக்கு பறிச்சுட்டு போய் நல்லா அரைச்சி வச்சிடலாம். வா போகலாம்.
இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க செய்ய போகிறேன். ரவையை வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த ரவையை வச்சு தாங்க ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலாம் போல் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். இந்த ரவையை வச்சு அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மைதா மாவு போட்டுக்கணுங்க. கம்மியாக போட்டோமாவே போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டினா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மைதா போட்டால் போதும். இது மைதா பிஸ்கெட்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறமேட்டு நாட்டு சக்கரை நான் நேற்றுக்கே எடுத்து வச்சேன். ஆனால் வந்து கரண்ட் போனதுனால என்னால் செய்ய முடியல. அதனால தான் வந்து இன்றைக்கி செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கேன். சர்க்கரை ஒரு ஒரு ஆஃப் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து அதை வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்க வேண்டியது தான். அந்த நாட்டு சர்க்கரை இதில் ஊற்றிடலாம். நம்மளுடைய ஸ்வீட்டுக்கு தக்கன நம்ம ஊற்றினோமா கூட போதும். அடுத்ததாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வாசத்துக்கு போதும். ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு முட்டை, முட்டையோடைய வெள்ளைக்கருவு மட்டும்தான் போட சொல்லிக்கிறாங்க. அதனால் நம்ம முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் போட்டுக்கலாம். இதில் நம்ம போட்டு பார்க்கலாம், அதில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு பொருளும் வாங்குறது இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தானேங்க. அதனால் அழகாக உழுவுது பாருங்க. அவ்வளோதான், வெள்ளைக்கருவு மட்டும் போட்டுட்டேன். இப்போ எல்லாமே போட்டாச்சா? போட்டாச்சு. இப்போ ஒரு ஆஃப் கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். இப்போ தான் பாலை காய்ச்சினேன், அதனால் சூடாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ ரவையோடு சேர்ந்து நல்லா கலக்கி கொடுத்துடலாம். கலக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். இந்த ரவை எப்போவுமே உப்பி வரும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. நல்லா கலக்கிட்டு காட்டுறேன். எல்லாமே நல்லா கலந்து வச்சுட்டோம் பாருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ரவை உப்பி வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து சட்னி இல்லைங்க, நம்ம பறிச்சுட்டு வந்த மருதாணி தான். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இதுக்கு மேலே வந்து சாயந்தரத்துக்கு மேலே என் பொண்ணு கையிலையும் விகாஸ்க்கு வந்து தலைக்கு பூசுறேன்னு சொன்னான், அதனால் அவனுக்கும் எல்லாத்துக்கும் போட்டு வச்சிடலாம். வினிசாக்கு கைக்கு வச்சுட்டு விகாஸுக்கு தலைக்கு பூசி விட்டுற போகிறேன். மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சேன் பாருங்கள். மிக்சிலேயும் நல்லா அரைச்சிட்டேன். இதே மாதிரி மிக்சிலேயே நீங்களுமே அரைச்சிக்கங்க.
நேற்றுக்கு அடித்த காற்றுல இந்த கிளை வந்து அப்படியே ஒடிஞ்சு போயிடுச்சு பாருங்க. நம்மளுக்கு வந்து தாய்லாந்து கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை மரம் ஏற்கனவே காட்டியிருக்கிறவங்களுக்கு இதனுடைய தலை பாருங்க, நல்லா சிறுந்தலையாக இருக்கும். அப்படியே இப்படியே உருவி உருவி போட்டுறது. அதனால வந்து அப்படியே இந்த ஒரு கிளை மட்டும் உடஞ்சிருச்சு. அதனால இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கேனாக்கா, இந்த தலைங்களை எல்லாத்தையும் இது மாதிரி உருவி போட்டுடலாம். இது மாதிரி உருவி போட்டு இந்த ட்ரிப் வந்து இந்த கருவேப்பிலை பொடி செய்கிறேன் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலை பொடி வந்து எப்படி நான் இதில் செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம செஞ்சு காட்டுறேன் நான். ஏன்னா வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. ஏன்னா நல்லா வாசமாக நல்ல கருவேப்பிலை தலை தலையாக இருக்குது. நல்லா உருவிட்டு நிழல்லையே காய வச்சிருவேன். காய வச்சுட்டாக்கா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி போயிடும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுட்டு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோமாக்கா நம்ம கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிரும். இப்போ இந்த கருவேப்பிலை உப்புலாம் ரெடி பண்ணுறேன் இல்லைங்களா, அப்போ அந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வருஷாக்கு கொடுத்து விடலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கருவேப்பிலை பொடியை வச்சுட்டு நம்ம அப்பப்போ சமையலுக்கு நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு இப்போ அதுதான் இந்த ஒரு ஒரு வேலை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இது கொஞ்சம் நச்சு பிடிச்ச வேலை தான். நம்ம தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும், சீக்கிரம் உருவி போட்டுருவோம். இது பாருங்க ரொம்ப துளியூன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பரவாயில்ல விடுங்கப்பா, உருவிடலாம். ம்
எப்போவுமே வந்து அருவாமனை, கொடுவாள் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து சாணம் தீட்டுறதா இருந்தால் நாங்கள் சந்தைக்கு தாங்க எடுத்துகிட்டு போய் சாணம் தீட்டிட்டு வரணும். ஆனால் இந்த ட்ரிப்பு என்னன்னு தெரியல, நம்ம வீதிங்கள்லேயே கொண்டு வந்தாங்க. எப்போவுமே சைக்கிளில் தான் கொண்டு வந்து அப்படி காலில் வச்சு வச்சு பெடல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போலாம் ரொம்ப மாடர்னாக வந்து பைக்கில் கொண்டு வந்து சாணம் தீட்டி கொடுக்குறாங்க.
அவ்வளோதாங்க, ரவை நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பராக வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். தம்பி வர போகிறான் இன்னும் கொஞ்ச நேரத்தில், அதனால் அதுக்குள்ளார நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு ஸ்வீட்டான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரவா போண்டா எப்படி இது?
புளிக்குது.
புளிக்குதா? நம்மளுது வாழைப்பழம் இந்த பேயன் வாழை வாழை அந்த பேயன் வாழை போட்டதுனால அந்த பாலம் வாழைப்பழம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் வாழைப்பழம், அதனால தான் ஸ்வீட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது இல்லைங்க.
ம்.
நம்ம சக்கரை போட்டு செய்வோம், இது வந்து நாட்டு சக்கரை போட்டு செஞ்சுருக்குறேன்.
ம்.
ஆனால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக தான் இருக்குது. என்ன ஒன்று எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம், அவ்வளோதான். ம் நீங்கள் கண்ணு பையங்களில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது எவ்வளவோ பெஸ்ட்டு, சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ கண்ணு பையன் கடை சரியில்லைங்கிறியா?
இல்லைங்க, அதில் சோடா உப்பாக போட்டு செய்கிறாங்களே, என்ன பண்ணாலும் கடையில் வந்து புதுசாக எண்ணெய் ஊற்ற மாட்டாங்க. சுமதியமாக புதுசாக எண்ணெய் போட்டு உங்களுக்கு ஸ்பெஷலாக பாசத்தோடு அப்படியே எடுத்து எடுத்து போட்டு சுட்டு தருவேன்.
ம். ம். ஆமாம் ஆமாம்.
ஆ, எப்படி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக ஆமாம் போட்டுறீங்க?
<laughs> ஆமாம் ஆமாம் போட்டால் தான் பொழைக்க முடியும்னு சொன்னாங்க.
ஆ
அதனால் ஆமாம் ஆமான்னு போட்டேன்.
சரி, சூப்பராக இப்போ ரெடி ஆகியாச்சு. இப்போ நான் வந்து எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னாக்கா சேலம் போகலாம் அப்படின்ட்டு. என் சாரீ ஃபுல்லாக கட்டு நல்லா இருக்குதா?
ம்.
வந்து இன்னைக்கு என்ன வந்து ஒயிட் கலர் சாரீ கட்டியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சேலத்தில் இருக்கு இல்லைங்க சாஸ்தா கோயில், அதுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க சாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு. சேலத்தில் இருக்கும்போதெல்லாம் வந்து அடிக்கடி போயிட்டே இருப்போம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் போக முடியல. அதனால வந்து இன்னைக்கு நிர்மலாவை கொண்டுட்டு போய் சேலத்தில் விட்டுட்டு வரலான்ட்டு இருக்கோம். அதனால் அப்படியே போகும்போது நிர்மலாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அப்படியே சாஸ்தா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு தான் இன்னைக்கு வந்து கேரளாக்காரங்கள ஸ்டைலில் இந்த கேரளா சாரீ கட்டியிருக்கிறேன். எப்படி நல்லா இருக்கா தம்பி? அழகா ரோஜா பூ ரோஜா பூவா. இதுக்கு வந்து மெயினாக உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சது வந்து இந்த ப்ளவுஸு. இதில் இருக்கிற பேட்ச் ஒர்க்லாம் நானே தைச்சது. அப்படியே சாண்டல் கலரில் துணியை வச்சு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணேன் நானே தைச்ச கையில். இதெல்லாம் ஒரு காலகட்டம். அப்போ அப்போல்லாம் வீட்டில் சும்மா இருக்கிறப்ப இந்த மாதிரி தான் தைச்சேன். பின்னாடிலாம் பாருங்களேன், பொழப்பு இல்லாமல் அப்போ உட்காந்து தைச்சேன் நான்.
பாதி தைக்கவே இல்லை.
பார்த்துக்கலையா?
ஆமாம்.
அதான் அப்போ தைச்சது. அப்படியே தைச்சிட்டு அப்புறம் கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுருப்பேன். துணியை அப்படியே வச்சு அதில் வந்து தைச்சி அதில் கட் பண்ணி என்னென்னமா வித்தையெல்லாம் பண்ணியிருக்கிறேன் இந்த ஜாக்கெட்டில்.
ம் வித்தக்காரன்.
அது வந்து இது இந்த சாரிக்குன்னு தைக்கல, இந்த ப்ளவுஸு வேற ஒரு சாரிக்கு தைச்சது. அது இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது பார்த்ததுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, இந்த மாதிரி கூட மறுபடியும் தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை.
ம்
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் இந்த வாட்சை எடுத்து வச்சிருக்கேன், கட்டிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா ஓடாமல் இருக்குது. எப்படி ஓடல, கொண்டுட்டு போய் கடையில் கொடுத்தோமா செல்லு போட்டு கொடுத்துருவாங்க.
அவரவே இல்லை. இதை இது ஜூம் பண்ணுறேன்.
இது டைட்டன் தானே தம்பி?
இல்லை சொனாட்டோ.
ரெண்டாயிரம் சொன்னாட்டாவா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி சில்லறைக்கு தான் வாங்கினேன். இந்த முத்து முத்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி வாங்கினேன். முத்து செட்டு போட்டோமா மேட்சிங்காக முத்து செட்டில் வாட்ச் கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன். இது இன்னைக்கு சேலம் தானே போகிறேன் அப்படி கேட்கவே மாட்டாங்க யாருமே.
யாரோ டைம் கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
இப்போல்லாம் வாட்ச் கட்டுற சும்மா ஸ்டைலுக்கு தான் வாட்ச் கட்டுறாங்க. யாருமே டைம்லாம் யார்ட்டையும் கேட்கறதே இல்லை.
என்கிட்ட கேட்பாங்க.
கன்ஃபார்மாக எனக்கு அதெல்லாம் தெரியும். கேட்டாங்கன்னா குத்து மதிப்பாக சொல்லிடுவேன்.
மேலே வானத்தை பார்த்துட்டு.
அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் தெரியும் எனக்கு. டைம் அந்தந்த அந்தந்த க நேரத்துக்கு தகுந்தபடி நம்ம டைம் சொல்லலாம்ல, அப்படி அந்த அறிவில் எனக்கு இருக்குது. அதனால் இன்னைக்கு போயிட்டு இது வாட்சிங் கையில் கொடுத்து சரி பண்ணிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் இல்லாமல் போகிறேன் நான்.
அதனால இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு
அதனால் செலவு பண்ணலாம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கடைக்கு போயிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடலாம். ப்ளவுஸ் வாங்கணும், எடுக்கணும், அதனால்
அது அதுதான் அது நான் என்ன சொல்கிறேன், அதுதான் அதை நான் சொன்னேன்.
இல்லை, அதனால ப்ளவுஸ் போய் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துடலாம். ஓகே, கோயிலுக்கும் போயிட்டேன். சரி சக்கு பொண்ணு வீடியோ பார்த்துட்டே சிரிக்கிறா. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நானு, சக்கு, அதுக்கப்புறம் நிர்மலா எல்லாருமா கிளம்பியாச்சு.
இந்த கோவில் வந்து நம்ம குரங்கு சாவடி பஸ் ஸ்டாப்புக்கிட்டே தாங்க இருக்குது. அங்கேருந்து இறங்கி உள்ளே போனோமாக்கா கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடும். சாஸ்தா கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியாக இருந்துச்சுங்க கோயில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து போகிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போன மூணாவது மாதம் வந்து கோவில் வந்து கும்பாபிஷேகம் செஞ்சாங்க. அந்த டைமில் வந்து ஆயிரத்தி எட்டு கலசம் வச்சு பூஜை பண்ணுறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஆயிரத்தி எட்டு கலசத்தில் நானும் ஒரு கலசம் வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கட்டியிருந்தேங்க. அந்த கலசத்தை நான் மறுபடியும் வாங்கவே இல்லை ரிட்டனு. அது வாங்கிறதுக்கு தான் இப்போ போயிருந்தேன். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கலசத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் கொண்டுட்டு போய் சீட்டு கொடுத்து கேட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து வாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதுக்குள்ளே சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து சாமி கும்பிட்றதுக்கு போனேன். தேங்காயில் வந்து எண்ணெய் விட்டு அதில் வந்து திரி போட்டு கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து அரிசி போட்டிருக்காங்க, அது மேலே தேங்காய் வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு தீபமும் வந்து அறுபது ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. இது ரெண்டையும் வாங்கிக்கிட்டு கொண்டுட்டு போய் நம்ம ஐயப்பன் கிட்ட கொண்டு போய் வச்சு அங்கே பூஜை பண்ணி கொடுக்குறாங்க சாமிகிட்ட. அங்கேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து அவங்களே தீபமும் ஏற்றி கொடுத்துட்றாங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம எங்கெங்கே கோவிலை சுற்றி நம்ம சுற்றி கொண்டு வந்து எல்லா இடமும் தீபத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம எல்லா சாமிக்கிட்டேயும் காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தீபம் வைக்கிற இடத்துல கொண்டு வந்து நம்ம வச்சிடலாம். இது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, புதுசாகவும் இருந்துச்சு. இது மாதிரி நம்ம எந்த கோயில்லையும் செஞ்சது இல்லைங்க. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோவிலுமே அவ்வளோ ஒரு சுத்தமாக இருந்துச்சுங்க. கோவில் சுற்றி நடந்து வர இடம் எல்லாமே ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே அமைதியாக உக்காந்துக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அவ்வளோ நேரம் அமைதியாக உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க, வெண்பொங்கல். அப்புறம் வெண்பொங்கல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வெளியில் வந்தேன். இந்த கோவிலுக்கு வந்து சேலத்தில் இருக்கும்போது நாங்கள் அடிக்கடி வருவோம் சாயந்தர டைமில். அது இல்லாமல் நம்ம வந்து நடை சாத்தும் போது நம்ம வந்தோமாக்கா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எட்டு மணிக்கு மேலே எட்டரை மணிக்கு வந்து நடை சாத்துவாங்க. அப்போ வந்து அந்த ஜேசுதாஸோடைய பாட்டு பாடி தான் அந்த நடையை சாத்துவாங்க. ஹரிஹராசனம் பாடி அந்த ச ஒவ்வொரு தீபத்தையும் அணைச்சிட்டு வருவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஐயப்பன் கோவில் இருந்தாக்கா கட்டாயமாக நீங்கள் போயிட்டு வாங்க. ரொம்ப மனசுக்கு அமைதியை கொடுக்கும். அவ்வளோதாங்க, சேலத்தில் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு.
என்னதான் நம்ம வந்து கோன் வச்சாலும் மருதாணி
எனக்கு எனக்கும் சுமதி அம்மாவுக்கும் என்னன்னா ரெண்டு பேருக்குமே நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கு சாப்பாட்டுல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மருதாணி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்துலயுமே ரெண்டு பேரும் இதை வச்சுப்போம்.
உடம்பு தொந்தரவுலையும் இருக்குது.
ஆமா, இவங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எனக்கு அப்படியே வந்துடும். எங்க அம்மாக்கு இப்ப வந்துட்டு
ம்.
Throat infection.
Bonda bonda சாப்பிடுங்கம்மான்னு நேற்று சொன்னேன். இல்லை இல்லை அதெல்லாம் வந்துட்டு ஏதோ என்ன சொன்னீங்க, ப்ரெஷர் ஆகிடும் அப்படின்னாங்களா.
ம்
சரி இப்போ உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்டுட்டு ஆஹ் இந்த வயசு அப்போ எனக்கும் இது வரும் அப்படின்னு நான் வந்து ப்ரீ ப்ரிப்பேர்ட் ஆகிக்கிறது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு என்னென்னலாம் இருக்கு, அவங்க என் வயசு இருக்கும்போது என்னென்னலாம் எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு அதெல்லாம் எனக்கும் இருக்கு இப்போ. அதே மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த வர்ஷாக்கு வந்து கோன் மாதிரி வச்சுக்க தான் பிடிக்கும். எங்க ரெண்டு பேருக்கு இது மாதிரி.
ம் மருதாணி வைக்கிறது
ம்.
அடிக்கடி அப்படிலாம் வச்சுக்குவோம். இப்போதான் வைக்கிறதே விட்டாச்சு. நான்
ஆமா, நான் ஸ்கூல் படிக்க ஆரம்பிச்சதுல இருந்துமே ஸ்கூல்லலாம் இங்க மேச்சேரியில படிக்கிறப்பெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. அங்க இங்க படிச்ச ஸ்கூல் எல்லாமே வந்துட்டு மருதாணி வச்சா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
எதுவும் சொல்ல மாட்டாங்க.
சேலம் அப்புறம் நாமக்கல் அப்படி காலேஜ் ஹாஸ்டல்னு போனதுக்கப்புறம் அங்கெல்லாம் வந்துட்டு மருதாணி வைக்கக்கூடாதுன்னு ரூல்ஸே இருக்கு. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. மருதாணி வச்சா ஏன் அப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு தெரியல. ஏன்
கலர் தானே, கைக்கு தானே வைக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. ஸ்கூல்ல வைக்கக்கூடாது.
நான் படிச்ச ஸ்கூல்ல மருதாணி வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது பொண்ணுங்க தலைக்கு, நிறைய இருக்கும் ரூல்ஸ்.
ம்.
எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மா அவுட் ஸ்மார்ட் பண்ணுவாங்க. என் பர்த்டே அப்ப கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம், பர்த்டே அப்ப மட்டும் தான் கலர் ட்ரெஸ் அலோடு. பூ தானே வைக்கக்கூடாது, அதனால பிளாஸ்டிக் பூ வைக்கலாம், பிளாஸ்டிக் பூ வச்சு அனுப்பிச்சுடுவாங்க. கேட்டா ஒரிஜினல் பூ இல்லைன்னு சொல்லு அப்படின்னு எங்க அம்மா வந்துட்டு ஸ்மார்ட்டா ஐடியா பண்ணி அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க.
ம்.
அதனால அப்புறம் போயிட்டு நான் கரெக்டா எங்க மேம் கிட்ட வந்து பிளெஸிங்ஸ் வாங்கும்போது இப்படி குனிஞ்சேன்னா அப்ப வந்து மேம் தலையில பூ பார்த்துட்டு பூ வைக்கக்கூடாது சொன்னாங்களே அப்படின்னாங்க. நான் சொன்னேன் இது இது வந்து கேட்ச் கிளிப் மேம், பிளாஸ்டிக் பூ அப்படின்னா ஆஹ் அதுவும் வைக்கக்கூடாது அவரு அப்படின்ட்டாங்க.
இது பூ கிடையாது, இது வந்து கேட்ச் கிளிப்.
அவுத்துட்டு பேக்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
கோவிலில் வந்து நான் கலசத்துக்கு எழுதி வச்சேன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அந்த கலசத்துக்கு எழுதி வச்சுட்டு அது அங்கே கோயிலில் கொடுத்த சொம்பு வந்து இதுதான். இது வந்து செம்பு சொம்பு, நல்லா வெயிட்டாகவே இருக்குதுங்க. சொம்பும் நல்லா பெரிய சைஸு சொம்பாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன, நான் கடைசியாக போய் வாங்கினதுனால அங்கங்கே ஒவ்வொரு ஒடுக்கு விழுந்துருக்குது. இந்த இங்கத்துல ஒரு ஒடுக்கு, இங்கத்துல ஒரு ஒடுக்கு, ரெண்டு ஒடுக்கு இருக்குது, மூணு இடத்துல இருக்குது. அடி வாங்கியிருக்குது சொம்பு, அவ்வளோதான்.
சொம்ப போட்டு வேலை வச்சுக்கிறாங்களாட்டுக்குது.
இல்லை கண்ணு, ஒரு சொம்போட ஒரு சொம்பு போட்டு எல்லாம் இடிச்சுக்குது இல்லை, அதனால ஆயிரத்தி எட்டு சொம்புனாக்கா அப்போ ஒன்னோடு ஒன்று இடிக்கும் போது ஏதாவது இப்படி அப்படி ஒடுங்கி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டே போய் வாங்கியிருந்தா இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஒடுக்கெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்து கூட வாங்கியிருக்கலாம். இந்த சொம்புல வந்து எழுதியிருக்குது சாமியோடைய பேர், அந்த ஆலயத்துடைய இது கும்பாபிஷேகம் ஆன டேட்டு எல்லாமே இதில் எழுதி கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, சாமி பேர் போட்டு ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் தானுங்களா. அதனால சொம்பு ஒன்று வந்துருச்சு. ரெண்டாவது ஒரு உண்டியல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த உண்டியலில் நம்ம காசு ஏற்றி கொண்டு போய் கோயிலில் கொடுத்துடணும். இது வந்து அன்னதானத்துக்காக வேண்டி அந்த கோ அந்த உண்டியல் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி திருப்பதி போகிறதா இருந்தால் ஒரு உண்டியலில் காசு சேர்த்து வச்சு திருப்பதி போகிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ ஐயப்பன் கோயிலுக்காக நம்ம காசு சேர்த்து வச்சு கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக இந்த உண்டியல் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பழம் இதெல்லாம் கொடுத்தோம், அன்னைக்கு கொடுத்தோம். அதெல்லாம் இப்போ இல்லைம்மா அப்படின்ட்டாங்க. அதனால் சரி போங்க, சொம்பு கிடைச்சாலே போதும் அப்படின்ட்டு வந்துட்டேன் நான். அவ்வளோதாங்க, இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.